Miss south India champion பட்டம் வென்ற சேலத்தை சேர்ந்த பிரீத்தி ராம் தன்னுடைய ஆடை பற்றிய விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கும் மூலமா ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காங்க. சேலத்தை சேர்ந்த இவர் பாடி பில்டிங் வீடியோ மூலியம் தான் இன்ஸ்டால படும் வைரலானார். இவருக்கு பள்ளி கல்லூரி காலங்களிலிருந்தே விளையாட்டின் மீது ஆர்வம் இருந்திருக்கு. ஆனா திருமணத்திற்கு பிறகு அதையெல்லாம் விட்டுட்டு இல்லற வாழ்க்கையில பிரீத்தி கவனம் செலுத்திருக்காங்க. பின்னர் பிரீத்தியின் கணவர் சொந்தமாக ஜிம் தொடங்கியதை அடுத்து அவருக்கு பாடி பில்டிங் மேல ஆர்வம் ஏற்பட்டிருக்கு. கணவரும் பிரீத்திக்கு முழு சுதந்திரம் கொடுத்தது மட்டும் இல்லாம அவர் பல போட்டிகளுக்கு அழைத்து சென்று சாம்பியன் பட்டம் பெறும் அளவிற்கு அவர் ஊக்கம் படுத்தி. ஆனா ஒரு சிலரோ பிரீத்தி பிக்கினி போட்டுட்டு நிகழ்ச்சியில பங்கேற்கிறத பத்தி விமர்சனங்களை முன் வச்சாங்க. அது பத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா விளையாட்டிற்கும் ஒரு ட்ரெஸ் கோடு இருப்பதை போல் பாடி பில்டிங்குடைய ட்ரெஸ் கோட் பிக்கினி உடைதான். நான் வேண்டும் என்ற பிக்கினி உடை அணியவில்லை. பெண்களை தவறாக பார்க்கும் போதுதான் பிக்கினி என்பது பிரச்சனையாக தெரியும் என்று நான் நினைக்கிறேன். பாடி பில்டிங் என்பது உடம்பு எவ்வளவு ஃபிட்டா இருக்கிறது என்பதை வெளிக்காட்டும் ஒரு விளையாட்டு. அதுக்கான ஒரு ஆடையாக தான் நான் பிக்கினியை பார்க்கிறேன். நாங்க அங்க போய் உடம்பை காட்டி மயக்குவதற்காக அப்படி செய்யவில்லை. அப்படி ஆடையை பற்றி கமெண்ட் செய்பவர்களுக்கு பாடி பில்டிங் பற்றிய புரிதல் இருக்காது என தன்னை பற்றி ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்கு பிரீத்தி பதிலடி கொடுத்திருக்காங்க. மேலும் பிரீத்தி என்ன சொல்லியிருக்காங்க என்னன்னா, அனைவருக்கும் நான் ஒரு இன்ஸ்பிரேஷனா தான் இருக்கேன். என்னை பார்த்து ஏராளமான பெண்கள் ஜிம்மிற்கு தயக்கமின்றி வர தொடங்கியிருக்காங்கன்னு பிரீத்தி சொல்லியிருக்காங்க. பிரீத்தியோட இந்த பேட்டி இப்ப இணையத்துல படும் வைரலா போயிட்டு இருக்கு.